சம்பள உயர்வை வலியுறுத்தி இன்றும் மலையகத்தின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன. நோர்வூட் பகுதியில் தோட்ட தொழிலாளர்கள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வாக்குறுதி அளித்தவாறு சம்பள உயர்வை பெற்றுத் தருவதற்கு முதலாளிமார் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதன்போது மக்கள் கோரிக்கை விடுத்தனர். காசல்ரீ பகுதியிலும் இன்று தொழிலாளர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
போராடி கொண்டு நாங்க வீதி இறங்கி இருக்கோம். இப்ப ஒன்னரை வருட காலமாக இந்த சம்பளம் தாரேன்னு சொல்லி கம்பெனிக்காரர்கள் எங்களை ஏமாத்தி வராங்க. இலை தொழிலாளிகள் அப்படின்னு சொன்னா ஒரு விளையாட்டாக நினைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தொழிலாளி என்பது வந்து ஒரு முதுகெலும்பு, இந்த நாட்டு முதுகெலும்பு அப்படி என்று நினைக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த தொழிலாளி வீதிக்கு இறங்கித்தான் போராடி இந்த சம்பளத்தை பெற வேண்டும் என்றால் இந்த கம்பெனி ஒன்று எங்களுக்கு தேவைப்படாது. அதாவது இந்த தொழிலாளி அட்டை கடி, பாம்பு கடி, கொலை கூட்டில் இலக்காகி நாங்கள் நோயின் கூட பாராமல் நாங்கள் கொழுந்தெடுத்து கொடுக்கிறோம். அப்படி இருந்தும் கூட சம்பளத்தை உயர்த்தி தருவதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இன்று ஏழுநூத்தி முப்பது ரூபாய் சம்பளத்துக்கு இன்று இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அதுவும் போதாது என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம்.
தெனியாய பெட்னா தோட்டத்தில் இன்று முற்பகல் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து தோட்ட பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். எழுநூற்றி முப்பது ரூபாய் சம்பளத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும் வரை போராட்டங்கள் தொடரும் எனவும் தொழிலாளர்கள் இதன்போது கோஷங்களை எழுப்பினர்.
பத்தாது. ஸ்கூல் வேனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா ஒரு பிள்ளைக்கு நாங்க கட்டணும். ரோட்டு வசதி இல்ல, தண்ணி வசதி இல்ல, பாம்பு கடிக்குது, தெபுரு கடிக்குது, பள்ளி கடிக்குது. அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடையாது. எல்லாமே நாங்க செஞ்சுக்கணும். இந்த அறுநூறு ரூபா சம்பளத்துல தான் எங்களுக்கு சம்பளம் பத்தாதனால தான் நாங்க ஆயிரம் ரூபாய் சம்பளம் கேக்குறோம். ஓட்டு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு வர முடியுமா? இருந்தா எங்களுக்கு ஏன் அந்த உதவியை செய்ய இயலாது? உங்களுக்கு ஏன் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க இயலாது? நாங்களும் கஷ்டவாளி தான். நாங்க உங்க மாதிரி புட்டுவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கல. எங்க சல்லியில தான் நீங்க புட்டுவத்துல உட்காந்து பதிவு செய்யறீங்க. ஏன் எங்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்க இயலாது?
இதேவேளை வெளிமடை கிளேன்பின் தோட்ட மக்கள் பதுளை பசறை பிரதான வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வீதி போக்குவரத்திற்கும் தடை ஏற்பட்டுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். ஹட்டன் மலையப்போ சந்தியிலும் தமது சம்பள உயர்வை கோரி தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர்.
எங்க வீட்டு சம்பாரத்தில தான் சாப்பிடுறாங்க. ஏன் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க இயலாது அப்படின்னு தான் நாங்க கேக்குறோம். எங்களோட தூள்ல தேத்தண்ணி குடிக்கிறாங்க. அப்ப கூட உங்களுக்கு அறிவு இல்ல, தேத்தண்ணி குடிக்க கூட அறிவு இல்ல. அந்த தோட்டக்கால கொழுந்து எடுத்து தான் நாங்க தேத்தண்ணி குடிக்கிறோம் அப்படின்ட்டு அப்ப கூட உங்களுக்கு அறிவு இல்ல தானே.